இங்க ஒருத்தர் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட போனாரு. அங்க போய் பார்த்தா வள வளன்னு இருக்கு. டே இதுவாடா மூவாயிரம் ரூபா, இதுக்காடா உனக்கு இவ்வளோ காசுன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த செஃப்போ இங்கெல்லாம் இப்படி தான் இருக்குன்னு சொன்னாங்க. உடனே அப்படியா, அப்போ நீயே சாப்பிட்டு காட்டுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நீட்டிட்டாரு. இல்லைன்னா வேணாம், இங்க ஒருத்தன் சர்வ் பண்ணான்ல அவனை கூப்பிடு, அவனை கூப்பிட்டு சாப்பிட வேணும்னு சொன்னார். உடனே அந்த செஃப்போ இதை கொஞ்சம் சாப்பிடுன்னு சொன்னான். உடனே அவனும் முழிக்கிறான். டேய் உனக்கிட்ட தான்டா சொல்றேன் சாப்பிடுன்னு சொல்லிட்டு. உடனே அவனும் என்னடா கோத்து விடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டானா அப்படியே வாந்தி எடுத்துட்டான். உடனே அங்கே சாப்பிட வந்தவரோ எனக்கு தெரியும்டா, எனக்கு அந்த கிச்சனை இன்னைக்கு பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு. உடனே அந்த கஸ்டமருக்கெல்லாம் காட்ட முடியாது. ஓ கஸ்டமரா, நான் வந்துட்டு ஃபுட் சேஃப்டிலேருந்து வரேன், இப்போ காட்டுவேல. அந்த செஃப்பால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே கிச்சனுக்கு ஓடி போய் இடே எல்லாத்தையும் சுத்தமாக வைங்கடான்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் வாரான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக வச்சுட்டாங்க. அந்த டைம் பார்த்த ஆஃபீஸரும் வந்துட்டார். அவர் எல்லா இடமே தொட்டு பார்க்குறாரு. ஆனால் எல்லா இடமும் ரொம்ப க்ளீனாக தான் இருக்குது. டே இப்படிலாம் இருக்க வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த செஃப் கிட்ட மன்னிப்பு கேட்டார். அந்த டைம் பார்த்து அங்கே ஒரு சர்வர் வந்துட்டு அந்த குப்பை தொட்டியில் அந்த வேஸ்ட் எடுத்து தட்டினார். அதை பார்த்த இவரோ ஷாக் ஆயிட்டாரு. டே என்னடா தட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே தான் இருக்குது எல்லா குப்பையும். இந்த குப்பை தானடா எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு இருக்கடா எங்கள் சூப்பர்வைசரை கொண்டு வந்து இந்த ஹோட்டலே மூட போகிறேன்னு சொன்னாங்க. அப்படியே சூப்பர்வைசரை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. அங்கே பார்த்தா வேற ஏதோ ஃபுட்டு இருக்குது. என்னடா இது இப்படி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அவர் சொல்கிறாரு, இந்த ஹோட்டலெல்லாம் ரொம்ப நல்ல ஹோட்டல்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் இருக்க வேண்டாம், உன்னை சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஐடி கார்டை வாங்கிட்டாங்க. அந்த டைம் பார்த்து போகிற வேலையில் அந்த சர்வரை வந்துட்டு இங்கே ஒரு கிளீனிங் வேகன்சி இருக்குது, அந்த வேலைக்கு நீங்கள் வந்துட்டு இங்கே நடக்கிற அட்டூழியங்களை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாரு. அவனும் அந்த வேலையில் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே அந்த கிச்சனில் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கான். அந்த டைம் பார்த்துட்டு ஒன்பதாம் நம்பர் டேபிளில் ஒரு கருப்பின பெண்ணு சாப்பிட வந்திருக்கான்னு சொன்னாங்க. உடனே அந்த செஃப்போ குப்பை தொட்டியில் இருக்க அந்த ஃபுட்டை எடுத்து அப்படியே அதை சர்வ் பண்ண பார்க்குறாரு. இப்போ வந்து நம்ம ஹீரோக்கு தெரியுது கருப்பாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஃபுட்டை எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த டைம் பார்த்துட்டு மூணாம் நம்பர் டேபிளில் ஜூஸ் கொடுக்கலன்னா அந்த பையன் ஜூஸ் எடுத்துட்டு ஓடிட்டான். இதுதான் சரியான நேரம்னு சொல்லி அந்த ரெண்டு நம்பரையும் மாற்றி வச்சுட்டான். அந்த கருப்பின பெண்ணுக்கு போக வேண்டிய ஃபுட்டு அந்த அந்த சூப்பர்வைசர் டேபிளில் போயிருச்சு. அந்த சர்வரும் அந்த ஃபுட்டை எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறான். அவரும் பார்த்துட்டு ஷாக் ஆகிறாரு. டேய் நான் இதே ஆர்டர் பண்ணலன்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்பூன் எடுத்து பார்க்குறாரு. ஓ டேய் இந்த கருமத்தெல்லாம் எப்படிடா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு செஃப்பை கூப்பிட்றான். அந்த செஃப்பும் எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ணுறான். ஆனால் அவர் கன்வின்ஸே ஆகலை. அந்த டைம் பார்த்து நம்ம ஹீரோ வந்து இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டாரு. உடனே அந்த சூப்பர்வைசரோ அவனோட ஐடி கார்டை அவன்கிட்ட கொடுத்துட்டாரு. இனி நீ தான் இதை பற்றி விசாரிச்சு இவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. உடனே நம்ம ஹீரோ மனசுக்குள்ள சத்தியங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே செஃப் பார்க்குறாரு.